யார் யாருக்கு கீழ்ப்படிய வேண்டும்? தேவனுக்கு கீழ்ப்படியணும். தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்றால் தேவன் கொடுத்தான கற்பனைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும். அதான் அதனுடைய அர்த்தம். அடுத்தது என்ன? தேவ ஊழியக்காரர்களுக்கு நீங்க கீழ்ப்படிய வேண்டும். யோசுவாவின் புஸ்தகம் 1 அதிகாரம் 16-17 வசனங்களை வாசிங்க.
அப்பொழுது அவர்கள் யோசுவாவுக்கு பிரதியுத்தரமாக, நீர் எங்களுக்கு கட்டளையிடுகிறதை எல்லாம் செய்வோம், நீர் எங்களை அனுப்பும் இடமெங்கும் போவோம். நாங்கள் மோசேக்கு செவி கொடுத்தது போல உமக்கும் செவி கொடுப்போம். உம்முடைய தேவனாய கர்த்தர் மாத்திரம் மோசேயோடு இருந்தது போல உம்மோடும் இருப்பாராக. நீர்.
பாருங்கள், இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? இஸ்ரவேல் ஜனங்கள், திரளான ஜனங்கள் என்ன சொல்றாங்க? யோசுவாவை பார்த்து, நீர் சொல்றத நாங்க கேட்போம், நீர் எங்களை அனுப்பக்கூடிய இடத்துக்கு நாங்க போவோம் என்று. பாருங்க, ஜனங்கள் என்ன சொல்றாங்க? நடத்துவதற்கு தேவன் ஊழியக்காரர்களை வைத்திருக்கிறார். அந்த ஜனங்கள் என்ன சொல்லுகிறார்கள்? நீர் சொல்வதை நாங்கள் செய்வோம். அதனால வரக்கூடியவங்க உண்மையா இருங்க, வரக்கூடியவங்க கீழ்ப்படிங்க, அது உங்களுக்கு ஆசீர்வாதம். இங்க நாங்க உங்கள்கிட்ட கேட்கறது என்ன? வேற ஒண்ணுமே கிடையாது. உலகம் எதை நோக்கி போய் கொண்டிருக்கு? அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கு. உலகம் எதை நோக்கி போய் கொண்டிருக்கு? பஞ்சத்தை நோக்கி போய் கொண்டிருக்கு. உலகம் எதை நோக்கி போய் கொண்டிருக்கு? தேவ நம்பிக்கை இல்லாத ஒரு இதை நோக்கி போய் கொண்டிருக்கு. இப்படி இருக்கும்போது நாங்க எதிர்பார்க்கறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், சொல்லக்கூடியதான சுவிசேஷத்திற்கு எங்க கீழ்ப்படியணும். டெய்லி கொஞ்சம் வசனங்களை படிங்கன்னு சொல்லுவோம். அதான் எங்க புத்திமதி. இதுதான் எங்க உபதேசம். பைபிள் படிக்கணும் டெய்லி, குடும்ப ஜெபம் இருக்கணும், ஒரு சகோதர சிநேகம் இருக்கணும். இதான் நாங்க எதிர்பார்க்க, வேற ஒன்றும் கிடையாது. இதுக்கு கீழ்ப்படியணும், வேற நாங்க ஒண்ணுமே சொல்றதில்லை. ஒவ்வொருத்தடையும் பிரசங்கம் பண்ணும்போது மற்றவங்களுக்கு சாட்சியா நம்ம ஜெயிக்கணும். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
எபேசியர்கள் நிருபம் 5 அதிகாரம் 21 வசனம் வாசிங்க.
தெய்வ பயத்தோட ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்திருங்கள்.
என்ன சொல்லப்பட்டிருக்கு? முதல்ல தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று சொன்னேன். அப்படியான அவருடைய கற்பனைகளை கை கொள்ள வேண்டும் என்று சொன்னேன். அடுத்தது என்ன? ஊழியக்காரர்களுக்கு நீங்க கீழ்ப்படிய வேண்டும் என்று சொன்னேன். நாங்கள் உங்கள்கிட்ட வேற ஒண்ணுமே கேட்க போறதில்லை. உங்க ஆத்மாக்கு ஏற்றதான காரியங்களை சொல்லுவோம். கீழ்ப்படியணும். பைபிளில் வசனங்களை எடுத்து எது மனம் திரும்ப ரட்சிப்புன்னு சொல்லுவோம். அதை கொஞ்சம் சீரியஸாக எடுத்து மனம் திரும்பணும். அடுத்த காரியம் என்ன? தேவ பயத்தோட ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படி. அதுதான் இப்போ கிடையாது. அந்த கீழ்ப்படிதலுங்கிறது கிடையாது. ஏன்? மனத்தாழ்மை இல்லை. இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? தேவ பயத்தோட அப்படின்னு அர்த்தம் என்ன? நீங்க ஒருவேளை சமுதாயத்துல பெரிய ஆளா இருக்கலாம், ஆனா அதே தேவன் தான் உங்களை உருவாக்குன அதே தேவன் தான் அவர்களையும் உருவாக்கி இருக்கிறார் என்று தானே அந்த ஒரு உணர்வோடு, தேவ பயத்தோடு, மனத்தாழ்மையோடு என்ன செய்யணும்? மற்றவங்களையும் உங்களையும் கனமா எண்ணி அவங்க சொல்ற வார்த்தையில அர்த்தம் இருக்குமே ஆனால் கீழ்ப்படியும். இப்ப 3 விதமான கீழ்ப்படிதல் சொன்னேன்.